வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மெய்ட் அனிமையோட எபிசோட் 10 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த லிலித்து ஹா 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 அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே, நட்சுமே நட்சுமே நான் இந்த மாதிரி குக்கி செஞ்சுருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டீ குடிக்கலாமா அப்படின்னு கதவை திறந்து பாப்பா. பார்த்தா அந்த நட்சுமே எங்கேயுமே இருக்காது. சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கவர் அங்கேயே போட்டுட்டு போயிருக்கும். பைத்தியம். அப்போ பார்த்தா அதில் ஏதோ ஒரு புக்கு திறந்து கிடக்கும், அதில் கிஃப்ட் செலெக்ஷன் எழுதியிருக்கும். ஓ அப்படின்னு சிரிச்சுட்டு லிலித் போயிடும். அடுத்து இந்த நட்சுமே ரோட்ல தன்னந்தனியா பாட்டு பாடிட்டு நடந்து போகும். யூரி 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 அப்படின்னு இந்த சுகாசா கத்திக்கிட்டே வரும். சுகாசா என்னாச்சு உனக்கு அப்படின்னோடனே, அதுதான் உனக்கும் மெய்டுக்கும் நடுவில் கச்ச கச்சா அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னோடனே, ஆமா இல்லை இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, கடைசியா இவ தானே எனக்கு ஹெல்ப் பண்ணா, நான் கூட எதுவுமே சொல்லாம ஓடி போயிட்டேன், பாவம் இவ, நம்ம ஒரு thanks சொல்லிடணும். நான் போய் லவ்வை சொல்லிட்டேன் thank அப்படின்னு ஏதோ சொல்லதான் வருவான். அதுக்குள்ள அப்படியா, ஐயோ இவ்வளோ நல்ல விஷயம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆமா சரி, ரெண்டு பேரும் அடுத்தடுத்து என்ன பிளான்ஸ் வச்சிருக்கீங்க, வேற ஏதாவது நடந்துச்சா, வித்தியாசமா ஏதாவது நடக்க போதா, பிளான்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு திரும்பி திரும்பி அதையே கேட்டுக்கிட்டு இருக்கோம். உடனே வித்தியாசமா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எங்க வீட்டுக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் மட்டும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவான். அதை கேட்டோன்னா அப்படியே இந்த சுகாசா அப்படியே வானத்துக்குள்ளேயே மிதந்துக்கிட்டு இருக்கும். இது எதை நினைச்சு வானத்துல மிதக்குதுன்னு தெரியல, இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியலையே அப்படின்னு யூரி பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்தே அவ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமா வீடு வீடாவே இருக்கு, அப்படியே வீடே ஒரு லைவ்லியா மாறிடுச்சு. ஆனாலும் அந்த பொண்ணுக்கு என்ன சுத்தமா பிடிக்கவே இல்லை, நான் அந்த பொண்ணு கூட க்ளோஸ் ஆகணும்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, எனக்கு எவ்வளோ லிலித்தை பிடிக்குதோ அதே அளவுக்கு அந்த பொண்ணுக்கும் லிலித்தை பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னோடனே இந்த சுகாசா வந்துட்டு, ஓ அப்படின்னா அப்படின்னா ஓ அப்ப லவ்வுக்கும் லவ்வுக்கும் சண்டை வரப்போதா அப்படின்னு அதிகமா கதையா படிச்சு படிச்சு அப்படியே சந்திரமுகியா மாறிக்கிட்டு இருக்கு இந்த சுகாசா. அடுத்து வெளியில இந்த நட்சுமை நின்றுட்டு சபா பயங்கரமா குளிருது, இந்த பையன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஸ்கூலுக்குள்ளேயே உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கானா, என்ன இன்னும் வராம இருக்கான், சவாடா ஒரு வழியா வந்துட்டான் அப்படின்னு. ஆமா அவன் கூட யாரு நடந்து வந்துகிட்டு இருக்கா, இவனுக்கு வந்து லிலித்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லதுக்கு அப்புறம் கேர்ள் ஃப்ரெண்ட் வேற வச்சிருக்கானா, இவனை மன்னிக்கவே கூடாது, பாரு பாரு நான் லிலித்தை என் கூடயே கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே, இதுதான் லவ்வோட முக்கியமான மேட்ரே தெரியுமா, இந்த சீனுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பாஸ்ட் லவர் இப்போ உள்ள லவர், அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கும், அப்ப எந்த லவர் அவ பிடிச்சுக்குவா அப்படிங்கிறது தான் இந்த கதை. போக போக இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கே அப்படின்னோடனே, ஓஜோ சாமா நான் உங்களை கூட்டிட்டு போக வந்திருக்கேன், ஏன் ஏன் இந்த மாதிரி சீன் அப்போ மட்டும் என்னை கூட்டிட்டு போற அப்படின்னு அது கத்திக்கிட்டு இருக்கும். ஐயோ இவளா, இது ஃபியூச்சி சாக்கி தானே, எங்க ஸ்கூல்லயே ரொம்ப மோசமா நடந்துக்கிற பொண்ணாச்சே, நான் பாட்டுக்கு இது ஏதாவது தூண்டி விட்டு இது ஏதாவது என்ன அடிச்சிருச்சுன்னா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கண்ணை மூடிக்கிட்டே அப்படியே பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கோம். என்ன விஷயம், நீங்க என்ன பண்ற அப்படின்னோடனே, அதுவா அதுவா நான் எதையுமே பார்க்கல அப்படின்னு பயந்துட்டே சொல்லும். ஐய நான் உன்னை தானே கேட்டுட்டு இருக்கேன், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நச்சுமே அப்படின்னு இவன் இல்லையா யூரி கேட்டோன்னே, ஓ நீயா, நான் உன்னை தான் கூப்பிட வந்திருக்கேன். ஓ அந்த பொண்ணு உன்னோட கிளாஸ்மேட்டு தானே, வேற எப்படி இருக்கணும்னு நீ நினைச்ச அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் நினச்சேன். சரி நான் வந்து நீ எதுக்கு இன்னைக்கு என்னை கூப்பிட வந்த அப்படின்னு யூரி கேட்டோன்னே, அதுவா நான் வீட்டுக்கு போகிறதா இருக்கேன், அப்படியே உன்கிட்ட குட் பை சொல்லிட்டு போகணும்னு நினச்சேன் அப்படின்னோடனே, ஓ நீ உடனே போறியா அப்படின்னோடனே, அப்போ நீ லோன்லியாக ஃபீல் பண்ணுவதானே அப்படின்னு அந்த நட்சுமை கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி கிறிஸ்மஸ் வரப்போடு, நீ வந்து லிலித்துக்கு ஏதாவது ப்ரெசென்ட் வாங்க போறியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே இவன் இடிச்சிருவானா அவனுங்க இடிச்சிருவானுங்களான்னு தெரியல. ஆனா ரெண்டு பேரும் அவனுக்கு வந்து மிரட்டிக்கிட்டு இருப்பானுங்க யூரியா. உடனே இவ சபா சண்டை நடக்குதா நம்ம போய் என்னன்னு கேட்போம் அப்படிங்கிறதுக்குள்ள இவனுங்க ரெண்டு பேரும் என்ன திமிரா பேசுறியா, எங்க நீ தானே இடிச்ச, ஒழுங்கா எங்களுக்கு பதில் சொல்லுன்னு அவனை அடிக்க போயிடுவாங்க. டக்குன்னு பார்த்தா இந்த நட்சுமே அவன் கையை பிடிச்சிக்கிட்டு, என்ன திமிரா, ஒரு குழந்தைகிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு முறைச்சுதான் பாப்பா. உடனே அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுவானுங்க. விடு விடு, ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சண்டை போடுற அளவுக்கு உனக்கு பலம் இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல, நீயும் கொஞ்சம் சூப்பர் தான் அப்படின்னு அவனை பாராட்டோது. பாரு நீ ஏன் போய் தனியா சண்டை போடக்கூடாது இனிமேல் சரியா, லிலித் கொஞ்சம் கவலைப்படுவா அப்படின்னோடனே, பரவாயில்ல நட்சுமே நீ எவ்வளோ தெரியுமா கூலா நடந்துக்கிட்ட, உன்னை பார்க்கும்போது எனக்கே அப்படியே புல்ல அரிச்சிருச்சு, நான் வந்து உனக்கு கண்டிப்பா ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். கிஃப்டா என்ன, நான் ஹெல்ப் பண்ணதுக்கு கிஃப்ட் தர போறியா? ஆமா, உன்னால தானே அந்த பசங்க ரெண்டு பேரும் ஓடி போனாங்க, அதனால நான் உனக்கு தான் கிஃப்ட் தருவேன். எனக்கு கிஃப்ட் எல்லாம் எதுவும் வேணாம், ஆனா எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா அப்படின்னு கேட்டோன்னே அடுத்து அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏய் நட்சுமே நீ எங்க போன, பூச்சம்மாவை கூப்பிடுவா போன, என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னோடனே, அப்படி இல்லை நான் சும்மா அப்படியே போனேன், இந்த இவனை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி பேசுறத நிறுத்துங்க, இந்த பாரு நட்சுமே என் கூட வா அப்படின்னு யூரி அவளை கூட்டிட்டு போயிடுவான். ஆமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு அவ யோசிச்சுட்டு இருப்பா. அடுத்து டீ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அங்க போனா பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருப்பாங்க. நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, உனக்கு ஒண்ணுமே சொன்னா புரியவே புரியாது அப்படின்னோடனே, நீ எதையாவது ஒன்னு சூஸ் பண்ணி தான் தொலையேன் அப்படின்னோடனே, இங்க பாரு அவ வந்து ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னோடனே, இல்ல இல்ல அவளோட கோல் சைடை பாத்திருக்கியா அதுதான் சூப்பரா இருக்கும்னு லிலித்தை பத்தி தான் இதுங்க ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்குங்க. அவ வந்துட்டு போனது தெரியாம கூட இதுங்க சண்டை போட்டுட்டு இருக்குங்க. இங்க பாரு நான் உன்கிட்ட சண்டை போடணும்னு நினைக்கல, அவ கூட கிஃப்ட் சூஸ் பண்றதுக்கு தானே நீ என்ன கூப்பிட்ட அப்படின்னு யூரி சொல்லும் போது, சரி சரி இங்க பாரு நான் அப்பதான் அதுங்க ரெண்டும் என்ன பேசிச்சுங்கன்னு காட்டுவாங்க. சர்ப்ரைஸா? ஆமா நீ வந்து கிறிஸ்மஸ் பார்ட்டி கொண்டாடலாம் அப்படின்னோன்னா அதுவும் அவளுக்கே தெரியாம, அப்ப நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் வந்து சுகாசாவோட கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு நான் போயிடுறேன், நான் வந்து லிலித்தை வெளியில கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு இந்த நட்சுமே சொல்லும். அப்படியே போயிட்டு அவளுக்கு என்ன கிஃப்ட்னு தெரிஞ்சுக்குவோம், இங்க கூட்டிட்டு வந்து கிறிஸ்மஸ் பார்ட்டியும் கொண்டாடிடலாம், சூப்பரா இருக்கும்ல, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்னு இந்த நட்சுமே யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து இந்த நட்சுமே கிறிஸ்மஸ் வரப்போதில்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்கும். உடனே இந்த லிலித்தும் பூச்சாமா கிறிஸ்மஸ் அன்னைக்கு அப்படின்னு ஏதோ சொல்ல வருமா. அவ உடனே சாரி லிலித்து, இந்த மாதிரி சுகாசா வந்து என்ன இதுக்கு கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு கூப்பிட்டுருக்கா, நான் அங்கே போயிடுவேனே, அங்கே போய் தான் டின்னர் சாப்பிட போறேன். ஓ அப்படியா போச்சம்மா, அப்போ சரி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு அவ சொல்லிடுவா. இவனும் ஒரு மாதிரி கவலையா இருப்பான். அடுத்தே பக்கத்துல இருந்து இந்த நட்சுமே உடனே லிலித்து நம்ம ரெண்டு பேரும் வேணும்னா வெளியில போகலாமா கிறிஸ்மஸ் அன்னைக்கு அப்படின்னோடனே, அப்ப சரி அப்படின்னு போச்சம்மா நீங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிடுவான். அடுத்து இந்த லிலித்து நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சு போச்சாமாவுக்காக நம்ம எப்படியாவது ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணணும்னு பின்னிக்கிட்டு இருக்கும். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனோன்னே இவன் வந்து நீ கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு எங்களுக்காக ஹெல்ப் பண்றியா அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்பான் சுகாசா கிட்ட. நான் வரேன் நான் வரேன் கண்டிப்பா நான் வருவேன். இது அப்ப இது ஒரு ரொமான்டிக் பிளாட் மாதிரி நம்ம ஹெலிகாப்டர் போயிட்டு ஃபுல்லா வியூஸ் பார்க்கலாம். ஒரு க்ரூயிஸை புக் பண்ணி கேண்டில் லைட் டின்னர், அப்படியே ரோஸ் பெட்டல்ஸ்லாம் போட்டு ஒரு பாத் டப்பு, அதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அப்படியே நீங்க ரெண்டு பேரும் லவ்வை சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி அது பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கும். ஆ ஆ ஆ புரியுது புரியுது, எனக்கு நீ என்ன சொல்ற அப்படிங்கிறது தான் எனக்கு புரியலை, மற்றபடி என்ன ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட சொல்லிட்டு இருப்பான். சபா புக்கெல்லாம் படிச்சு படிச்சு அவனையும் கெடுத்துக்கிட்டு இருக்குவாரு. அடுத்தே எனக்கு புரியுது புரியுது, சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம் நீ சொல்லு அப்படின்னோடனே, அதுவா அதை தான் நான் உன் கூட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிடுவான். அடுத்த நாள் பரவாயில்ல பரவாயில்ல, சுகாசா வீட்டுக்கு நான் நிறைய வாட்டி போயிருக்கேன் பூச்சாமா, அதுக்குன்னு நான் உங்களை தனியா விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னோடனே நட்சுமேவும் விடு அவன் தான் சொல்றான்ல தனியா இருந்துக்குவேன்னு. சரி போச்சாமா நீங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு உடனே கால் பண்ணிடணும் புரிஞ்சுதா? சரி நான் கிளம்பட்டுமா போச்சாமா அப்படின்னு அத்தனை வாட்டி பாய் பாய் சொல்லிட்டு போகும். சரி சரி நான் பாத்துக்கிறேன் நீ போ. சபா ஒரு வழியா வெளியில போயிட்டாங்க அப்படின்னு காலிங் பெல் அடிக்கும். வெளியில போய் பார்த்தா கோட்டு கண்ணாடிலாம் போட்டுட்டு இந்த சுகாசா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கும். எங்க டார்கெட்டு? அவங்க வெளியில போயிட்டாங்க, உள்ள உள்ள வாங்க ஃபியூஜிசாக்கி, என்கிட்ட ஓஜோசாமா சொன்னாங்க, நான் பார்ட்டி அரேஞ்ச் பண்றதுக்கு உங்களுக்கு கைட் பண்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா ஓஜோசாமா நீங்க போயிட்டு அப்படின்னோடனே பார்த்தா அவளை மட்டும் தனியா டெக்கரேட் பண்ண விட்டுருவாங்க போல இருக்கு, நான் மட்டும் ஏன் பண்ணணும் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும் அது. அடுத்து யூரி அப்பாடா கேக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே யூரி சாமா இருங்க இருங்க கேக் ஒட்டி இருக்கு பாருங்க உங்க இதுல அப்படின்னு தொடச்சு விடுவா. பா நீங்க வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு கேக்கு, பரவாயில்ல நீ எவ்வளோ கன்சிடரேட்டா இருக்க அப்படின்னு அவன் ஃபியூஜிசாக்கியை பார்த்து சொல்லும்போது அது ஒன்றும் இல்லை, இந்த ஓஜோசாமா இருக்குல்ல அதுதான் இந்த மாதிரி ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணிட்டே இருக்கும், அதுக்கு பண்ணி பண்ணி அப்படியே பழகிடுச்சு. பா எனக்கு உங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது பொறாமையா இருக்கு, ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒரு லைக் இருக்குல்ல நல்லா இருக்கு அதை பார்க்கும்போது அப்படின்னு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படிங்கிற மாதிரி ஃபியூஜிசாக்கி சொல்லும் போது பின்னாடியில இருந்து இவங்க ரெண்டு பேரையும் இந்த லூசு சுகாசா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் இந்த கேமராவே உங்க கையில கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இந்த ஃபியூஜிசாக்கி புடுங்கி வச்சிருவான். ஆனா இந்த மாதிரி மெமரிஸ்லாம் சேர்த்து வைக்கணும்ல அப்படின்னு சுகாசா கத்திக்கிட்டே இருக்கும். சரி நான் உங்க கூட சேர்ந்து கேக் ப்ரிப்பேர் பண்ணவா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டோன்னே உடனே ஃபியூஜிசாக்கியும் ஓஜோசாமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ என்ன கேக்கு தானே, இந்தாங்க நீங்க டெக்கரேட் பண்ணுங்க ஸ்ட்ராபெரி எல்லாம் மேலே தூவி. அப்படியா அப்ப சரி சரி அப்படின்னு அந்த சுகாசா பண்ண போயிடும். அடுத்து இந்த நட்சுமே ஐயோ நம்ம பாட்டுக்கு வெளியில கூட்டிட்டு வந்துட்டோம், என்ன ஒரே மாதிரி நர்வஸா இருக்கு, இந்த வாட்டி நான் என்ன பேசுறதுன்னு வேற தெரியலையே, நம்ம என்ன பண்ணலாம் மாஸ்டர் கூகுளேட்ட கேட்போம். நான் கூட கூகுளேனா என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், பார்த்தா கூகுள தான் இந்த பக்கி அப்படி சொல்லுது. உடனே ஃபோனை ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டு பேரும் டேட்டுக்கு எங்கெல்லாம் போகலாம், அடுத்து டேட் பிளேசஸ்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு தேடு தேடுன்னு தேடும். இது சரியே வராது, வேஸ்டாக இருக்கு.
அங்கே பாரு ஒரு ஷாப் இருக்கு. லிலித்து லிலித்து அங்கே பாரு ஒரு ஷாப் இருக்குல்ல, நான் போய் கிரீப்பு வாங்கிட்டு வரட்டுமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நீ இங்கேயே வெயிட் பண்ண, நான் போறேன் அப்படின்னு. இரு இரு ஓடாத ஓடாத பொறுமையா போ அப்படின்னு லிலித் சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனா கூட இது வந்து கேட்கவே கேட்காது. இதுக்குதான் பொறுமைங்கிற அகராதியே இல்லையே. ஓடி போய் வேகமா கீழே விழுந்துரும். நொச்சுமே உனக்கு பரவாயில்லையா? அது ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா இல்லை, ஒரு நிமிஷம் நீங்க உட்காரு அப்படின்னு லிலித் உட்கார வச்சு போயிடும். இவளை உருப்படியா ஒரு வேலை தான் செய்ய சொன்னா யூரி, அதையும் ஒழுங்கா செய்யல. இந்த பாரு லிலித் உடனே அவ கையில இதை கொடுத்துட்டு இதை தொடச்சி மூக்க தொடச்சிட்டு வா, பரவாயில்ல நான் உன் கூட வந்தது இன்னைக்கு எவ்வளோ ஃபன்னா இருக்கு தெரியுமா அப்படின்னோடனே மறுபடியும் உடனே அது வந்து அது வந்து நான் அப்படின்னு ஏதோ அந்த நட்சுமே சொல்ல வரும். இல்லை இல்லை நான் வந்து எவ்வளோ சோகமாக இருந்தேன் தெரியுமா, போச்சாமா என்னை விட்டுட்டு போறாரு, பரவாயில்ல நீ என்னை எவ்வளோ வெளியில கூட்டிட்டு வந்து ஹாப்பியாக வச்சிருக்க, ஆமா நீ வேற யாரு கூடயாவது கிறிஸ்மஸை ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினச்சியா என்ன அப்படின்னு கேட்டோன்னா இல்லை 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 அப்படின்னு நட்சுமே கத்திக்கிட்டு இருக்கும். உடனே இல்லை வீட்டில் பார்த்தேன் ஏதோ கிறிஸ்மஸ் மேகசின்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தியே அதான், அதுவா அது உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிடுவான். சரி நட்சுமே நம்ம இன்னைக்கு நல்லா போய் ஃபன் பண்ணுறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே இங்கன்னு சுற்றிக்கிட்டு இருக்குங்க. எல்லா இடத்துக்கும் சுற்றி முடிச்சோன்னே அடுத்து என்ன பண்ணிடுவானா இந்த லிலித்து ஒரு கிளிப்பை வாங்கி நட்சுமா தலையில மாட்டி விட்டுருவா. அது சோகமா நடந்து வந்துகிட்டு இருக்கும். உடனே இந்த நட்சுமே உனக்கு தான் தெரியுமா இந்த கிளிப்பு நல்லா இருக்கும், ஏன்னா நீ தான் கியூட்டா இருப்பா அப்படின்னோடனே, ச்சே நீ என்ன பேச்சு பேசுற, இந்த கிளிப்பு உனக்குன்னே செஞ்ச மாதிரி இருக்கு, நீயும் கியூட்டு தான் தெரியுமா அப்படின்னோடனே, அப்படியா என்ன சரி thanks அப்படின்னு சொன்னோடனே அடுத்தே வந்துட்டு இந்தா நான் வந்து இந்த மாதிரி மேன்ஷனுக்கு திரும்ப போறேன்னா அதனால நான் உனக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறதுன்னு இன்னைக்கு ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்தேன், இந்தா இந்த கிஃப்ட்டு நான் திறந்து பார்க்கலாமா அப்படின்னு லிலித் கேட்டோன்னே அப்புறம் நான் பார்த்தா திறந்து பார்த்தா அதுக்குள்ள ஒரு பெண்ணை வாங்கி கொடுத்துருக்கோம். எதுக்குடா இந்த பெண்ணு, அவ என்ன ஸ்கூலா படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே உடனே இந்த மாதிரி நான் மேன்ஷனுக்கு திரும்ப போறேன்ல, அதனால நீ என்ன பண்ற, டெய்லி டெய்லி எனக்கு இனிமேல் லெட்டர் எழுதிக்கிட்டே இருக்கணும், புரிஞ்சுதா, மறந்துடவே கூடாது என்ன அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பா நான் எழுதுறேன் அப்படின்னு லிலித் சொல்லிடுவான். அடுத்து வீட்டுக்கு போனோன்னே பார்த்தா என்னது இந்த இடமே இருட்டா இருக்கு அப்படின்னு நட்சுமே நினைச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஆ லிலித்து சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு திரும்பி பார்த்தா இந்த லிலித் இருக்கவே இருக்காது. என்ன லிலித்தை காணோம், உள்ள போயிட்டாளா? உள்ள போய் பார்த்தா சர்ப்ரைஸ் அப்படின்னு. என்னது எனக்கு சர்ப்ரைஸா, என்ன நடந்துகிட்டு இருக்கு இங்க அப்படின்னோடனே இந்த போச்சாம என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா, நேத்து நைட்டே போய் இந்த மாதிரி நட்சுமேவும் நானும் சேர்ந்து கிறிஸ்மஸ் பார்ட்டி உனக்காக கொண்டாடலான்னு இருக்கோம், உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் அப்படின்னு அவகிட்டே போய் பிளானை சொல்லியிருப்பான். போச்சாமா எதுக்கு கவலைப்படுறீங்க, இல்லை நான் உன்கிட்டயே சொல்லிட்டேன் நட்சுமே ஃபீல் பண்ணுவாள அப்படின்னோட, போச்சாமா ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ஏன் அவளை கவலைப்படுத்துறேன்னு நினைக்கிறீங்க, நம்ம அவளை வந்து ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் சொல்றேன் அப்படின்னு இவளை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கோங்க. இதெல்லாம் என்னது அப்படின்னு இந்த நட்சுமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஃபிஜிசாக்கி வந்து நின்னோன்னே, ஃபிஜிசாக்கி நீங்களா, ஹலோ ஹலோ அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நட்சுமே நீ பேசுறதுக்கு நிறைய இருந்தாலும் சரி இங்க பாரு உள்ள வா, நம்ம செலிப்ரேட் பண்ண வேணாமா அப்படின்னு இந்த சுகாசா வந்து கூப்பிடும். உடனே போய் செலிப்ரேட் பண்றேங்கிற பேர்ல கேக்கு வெட்டுறது, அது வெட்டுறது, இது வெட்டுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த கேம்ஸ் விளையாடுறது அப்படின்னு எல்லாத்தையுமே உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருங்க. அடுத்தே லிலித்து நீங்கள் வந்ததுக்காக ரொம்ப நன்றி அப்படின்னு ஃபியூஜிசாக்கி கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். பரவாயில்ல, இந்த மாதிரி நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், அதை விட ஓஜோ சாமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அவளை பார்த்தா இந்த சுகாசா அப்ப கூட ஃபுஜிசாக்கி நீ இன்னும் சின்ன ஸ்கர்ட்டு போட்டுட்டு சாண்டா மாதிரி நடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது திருந்தாது, தூக்கத்துல கூட இது இந்த மாதிரி தான் ஆகிட்டு இருக்கும் போல இருக்குது. அடுத்தே வந்துட்டு சரி நான் கிளம்புறேன், நீங்க பாத்துக்கோங்க யூரிசாமா, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க வேலை பார்த்துட்டீங்க, அதனால உடம்ப பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஃபிஜிசாக்கி போயிடும். பரவாயில்ல இன்னைக்கு நல்லா ஜாலியா இருந்துச்சுல, அதே மாதிரி லிலித்து நீ சூப்பரா நடிச்சப்போ உன்னோட ஆக்டிங் ஸ்கில்ஸை பார்த்துட்டு நானே வந்து மிரண்டுட்டேன் அப்படின்னோடனே பரவாயில்ல போச்சாமா அப்படின்னோடனே அடுத்து அங்கே பார்ப்பாங்க, ஓ அவளுக்கு நீ தான் கிளிப்பு வாங்கி கொடுத்தியா அப்படின்னு இவன் யூரி கேட்டோன்னே ஆமாம் போச்சம்மா அது அவளுக்கு நல்லா இருக்குல்ல க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னோடனே போச்சம்மா நீங்கள் உங்களோட கிஃப்டை கொடுக்கலையா அப்படின்னு யூரி கிட்ட கேட்பா. பார்த்தா இவனும் அவளுக்காக ஏதோ ஒரு கிஃப்டை நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பின்னிக்கிட்டு இருந்திருப்பான். இந்த பாரு இந்த மாதிரி இதை தானே செய்யணும் அப்படின்னு லிலித் கிட்ட கேட்கும்போது ஆமாம் ஆமாம் போச்சம்மா இது வழியா நீடல நுழைங்க அப்படின்னு அவ தான் சொல்லி கொடுத்துருப்பா. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அவளுக்காக எதையோ பின்னிட்டு இது கண்டிப்பாக நட்சுமேக்கு பிடிக்கும் தானே, கண்டிப்பாக பிடிக்கும் போச்சாமா, நீங்கள் கொண்டு போய் வைங்க, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு லிலித் சொல்லியிருக்கும். அவனும் அவ தூங்குற இடத்துல கொண்டு போய் அந்த கிஃப்டை வச்சுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மெரி கிறிஸ்மஸ் நட்சுமே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான். அது வாயை பொளந்து தூங்கிக்கிட்டு இருக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.